என்ன சார், கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு அண்ணாமலை, பாத்தீங்களா?
அதாவது சின்ன அணுகுண்டுலாம் கிடையாது, ஆர்டிஎக்ஸ் பாம்பு. இன்னைக்கு போர்லாம் வந்துட்டதுனால மிசைல் ராக்கெட் லான்ச்சர் லெவலுக்கு அணுகுண்டு தான். அணுகுண்டுல அணு ராக்கெட்டே தூக்கி அண்ணாமலையோட ஆப்ரேஷன் அதிமுக ஆப்ரேஷன் எடப்பாடி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஆப்ரேஷன் அண்ணாமலை.
அதாவது நடுவில் சில விஷயங்கள் ஆஃப் the ரெக்கார்டில் பேசும்போது சில செய்திகள் வந்தது, எடப்பாடியை எப்படி முதலமைச்சர் ஆகிறாருன்னு நான் பார்க்கறேன் அப்படின்னு அண்ணாமலை ஏதோ சபதம் எடுத்துட்டாரோ, அந்த அண்ணாமலை படத்துல ரஜினி எடுப்பார்ல அசோக் இந்த நாள் உன் காலண்டர்ல குறிச்சு வச்சுக்க, அந்த மாதிரி இவருக்கு எடுத்துட்டாரு போல இருக்கு.
பாக்குறேன் இந்த நாள் டைரியில குறிச்சு வச்சுக்க
என்னைக்கு பதவி போச்சோ நீ குறிச்சு வச்சுக்க, உன்னை நாங்க ஒருவேளை கூட்டணி ஜெயிச்சாலும் கூட உன்னைய முதலமைச்சராக விட மாட்டேன்னு எதுவும் எடுத்துட்டாரா, சபதம் எடுத்துட்டாரா அப்படின்னு தெரியல.
அணில என்னையாடா தலைவர் பதவியில இருந்து தூக்குறீங்க, இருங்கடா.
உங்களை இருங்க மொத்தமா செய்யறேன் அப்படின்ட்டு ஒரு ஒரு சபதமாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. இல்லை அவர் உடச்சு பேசுறார். முதல்ல தினமலர் தான் செய்தி வெளியிடுறாங்க.
ஆமா,
தினமலருக்கும் அண்ணாமலைக்குமான நெருக்கம் அப்படிங்கிறது நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை.
ஊருக்கே தெரிஞ்ச கதை தானே.
அண்ணாமலை தலைவரான காலத்திலிருந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலிருந்து பல விஷயங்களை கேரி ஓவர் பண்றாங்க.
ம்
இப்போ அண்ணாமலை என்ன பண்ணணும், இது பொய்னா அன்னைக்கே சொல்லியிருக்கணும். ஏன்னா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி திடீர்னு ஒரு ஆச்சரியம் நடந்துச்சு.
ம்
என்னன்னா தினமலர்ல வந்தது பொய் செய்தின்னு துக்ளக் குருமூர்த்தி மறுப்பு தெரிவிச்சார்.
ஆ எல்லாம் உள்குத்தாவே இருக்கே.
என்ன ஆச்சு உங்களுக்குள்ள அப்படின்னு எதுவும் வீட்டுக்குள்ள எதுவும் சண்டையாங்கிற மாதிரி
ஆ குழந்தை அழுதுச்சு, உட்வாஸ்கரே போட்டு கொடுங்க.
அந்த மாதிரி என்னன்னா ராமதாஸ் சந்திச்சு குருமூர்த்தி என்னெல்லாம் பேசினாரு, இத்தனை தொகுதி இத்தனை இது அது இதெல்லாம் ஒரு கவர் ஸ்டோரியை அவங்க சிறப்பு நிருபர்னு வழக்கமாக வச்சு போடுவாங்க.
ம்
அப்படி போட்டாங்க. அன்னைக்கே எடுத்து அவர் மறுப்பு தெரிவிச்சு முழு பொய், இதுல இருக்கிறது எதுவும் நடக்கல, தினமலர் இதை சொன்னதுனாலதான் நான் வந்து மறுப்பு தெரிவிக்க வேண்டிய சூழலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆ நடக்கல, வந்துட்டேன் அப்படின்னு.
ஏன்னா தினமலர்னா நம்பிட்டு வாழாம், அவங்க அவெல்லாம் நம்பிட்டானா என்ன ஆகுது?
ஓஹோ, அவளுக்கு எக்ஸ்க்ளூசிவா செய்தி கொண்டு போய் சேர்க்கிறவா இல்லையா?
அதனால இப்ப அதனால அவர் பயந்து இது பண்ணிக்கிட்டு இல்லை இல்லை அது பொய்ன்னு ஒரு வார்த்தையை சொல்லி அது உண்மையோ பொய்யோ பாதி உண்மையோ அவர் மறுப்பு தெரிவிச்சிட்டார்ல.
ம் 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 ஆ
அண்ணாமலைக்கு அந்த வாய்ப்பு இருந்தது இல்லை. ஆக்சுவலா அண்ணாமலை இப்ப அதை உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லை, அதை விட இன்னும் ஒரு படி ஓவரா பேசுறாருங்கிறது தான் இன்னைக்கு
அதாவது இவ்வளோ, அதாவது வாக்கு, அதாவது சீட்டு வந்து நீங்கள் அதிகமாக கேட்டிருக்கீங்கன்னு லெட்டர் அனுப்பிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்று நான் அனுப்பிச்சா ஆமான்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். ரெண்டும் இல்லாமல் நான் கேட்டால் க அதிகப்படுத்தி கேட்க மாட்டேன், பாதிக்கு பாதி கேட்பேன் அப்படின்ட்டு இன்னும் ஆ எங்களுது தான்.
அடுத்த ஒரு படி மேல போய் ஆட்சியே பிஜேபி ஆட்சி தான் அமையணும் அப்படின்ட்டாரு. முதல்ல அந்த லெட்டர் என்ன இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல வாங்கின வாக்கு அதை வச்சு நம்ம சீட்டு பிரிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க வைக்கணும் அப்படின்னு ஜி கிட்டே ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்.
ம் ம்
அதாவது இதுல ரெண்டு கேள்வி இருக்கு. ஒருவேளை இது உண்மையாக இருந்திருந்தால் நேர்லேயே வந்து அமித்ஷா இருக்கும்போது நீங்க அவரை பைபாஸ் பண்ணி மோடி கிட்ட போறீங்க அப்படின்னா மோடிஜிக்கும் அதுதான் அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
அமித்ஷாவை மதிக்கலன்னு அர்த்தம். கரெக்டு.
அப்ப அமித்ஷாஜியை நீங்க மதிக்கலையா, அவரு அவர்கிட்ட மோதி பவர் சென்டர் கூட அட்டாக் பண்றீங்களா, நான் நேரா நான் ஜியை பாத்துக்கிறேன் நான் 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 ராஜியை பார்த்துக்கிறேன்.
இல்லை, ஆ நம்ம டைரக்டா மோடி கிட்ட தான் டீல் ஃபீலிங் எல்லாம் பண்ணுவோம்.
ஏன்னா கடந்த காலத்தில் வந்து அவருடைய கார்லேயே ஏற்றிட்டு போனார் இல்லையா?
ம் ம்
வழக்கமாக அவருடைய பாதுகாப்பு எஸ்பிஜி அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் அவர் ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் கூப்பிட்டு போனாங்க. கார்லேயே ஒரு ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி கூட கார்ல ஏற்றிக்கிட்டாருங்கிறதையே ரொம்ப பெருமையாக பேசினாங்க. இது வரைக்கும் எந்த மாநிலத்தில் இருக்கோ அது நடந்ததில்லை தமிழ்நாட்டில்.
நடந்தது இல்லை. ஆ
அதனால அது அப்போ அவ்வளோ பெருமையாலாம் பேசப்பட்டது. அந்த லெவலுக்கு இருக்கு. அப்போ இன்னும் சிறப்பாக இருக்கும்னு பார்த்தா அவருக்கு தான் கடிதம் எழுதுறாரு. ஓட்டு பர்சன்டேஜ் வச்சுக்கணும். எனக்கு என்னன்னா கடிதத்தை எழுதிட்டு ஒரு காப்பியை இவங்களுக்கு அனுப்பிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நேரில் பார்த்த மாதிரியே தான் அதுல இருந்தது.
அனுப்பிச்சிட்டாரோ? ஆனா அமித்ஷாக்கு வந்த சோதனை பாத்தீங்களா? எடப்பாடியும் மதிக்க மாட்டாரு, அண்ணாமலையும் மதிக்க மாட்டாங்க.
அப்புறம் நான் எதுக்கு ரெண்டு முறை வந்துட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி அவர் நிலைமை அப்படி இருக்கு. இதுல என்னன்னா அந்த லெட்டரினுடைய சாரம் சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் வாங்கின ஓட்டு அப்படின்னா அவங்க வந்து பத்தொன்பது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. மொத்தமாக இருபத்தொன்னு வந்து அதில் அந்த தேமுதிக நின்று அஞ்சு, அப்புறம் இவர் எஸ்டிபிஐக்கு கொடுத்தாங்க, எஸ்டிபிஐக்கு ஒன்று கொடுத்தாங்க, அதிமுக கூட்டணி தேமுதிக கூட்டணியில்.
ம் அமமுக ஆ ஆ ஆ ஆ ஓ சரி, அதிமுக கூட்டணி சொல்றீங்க.
ஸோ இந்த ஆறு சீட்டை கழிச்சுட்டு மொத்தம் அவங்களுக்கு இருபத்தொன்று இருபத்தொன்று வந்தது.
ம்
இவர் பத்தொம்போதுங்கிறாரு.
ம் ம்
ஏன்னா அது மட்டும் பிஜேபிக்கு பதினெட்டுன்னாங்க. அதில் பிஜேபி மட்டும் நின்ன இடத்துல இந்த தாமரை மட்டும் நின்னது பதினொன்று அப்படின்னுட்டு.
ம்
அப்போ அதுக்கு சமமான சீட்டுன்னு அவர் ப்ரப்போஸ் பண்ணுறது என்னன்னா, நீங்கள் அதை ப ரஃப் ரவுண்டு பண்ணி பதினெட்டு இது பன்னெண்டுன்னு வச்சிங்கன்னா மூணுல ஒரு சீட்டு, அதிமுக ரெண்டுன்னா நம்ம ஒன்று நிற்கணும்.
ம் ஒன்று ஆ
அதாவது இருக்கிறதுல முப்பத்தி மூணு பர்சன்ட் சீட்டு, நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு மூணா பிரித்து எங்களுக்கு கொடுங்க, கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு சீட்டு வரைக்கும் கேட்டதாக தான்.
அது டோக்கனுக்கு எத்தனை சீட்டு வாங்கினா என்ன?
இல்லை, இதில் ஹைலைட் என்னன்னா, நீங்கள் ரெட்டையிலையும் சூரியனும் மோதும் போது அந்த காம்படிஷன் வேற, தாமரையும் சூரியனும் அப்படின்னும் போது அது கிளீனாக அடிச்சு தூக்கிட்டு போறதுக்கான வாய்ப்புங்கிறது.
வேற கிளீனா திமுக எல்லாம் ஓட்டு போயிடுன்றீங்களா?
அதாவது அப்பயே சொல்லுவாங்க, எவ்வளவுக்கு எவ்வளோ இவர் பிஜேபி நிற்கிறது அதிகமாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ திமுக வெற்றி வாய்ப்பு.
அவ்வளவுதான் தாமரை. ஆமா, தாமரைக்கு வெற்றி வாய்ப்பு குறைவு, திமுக நேரா போயிடுது.
ஏன்னா தெரிஞ்ச சின்ன என்னமோ ஓட்டு போடுறதுங்கிறது கிராமத்துல இன்னமும் அதுதான் பழக்கம்.
இந்த ஆர் சொன்னாரு பாத்தீங்களா, எவ்வளோக்கு எவ்வளோ அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து வந்து போறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ திமுகவுடைய வெற்றி உறுதி ஆகிட்டே இருக்கு.
வராரோ அந்த அளவுக்கு நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான சூழல்ல கொண்டு போய் இவங்க நிறுத்துறாங்க. இப்போ அந்த மாதிரியான விஷயம் வரும்போது எழுபத்தெட்டுன்னதும் அதிமுக எல்லாம் ஷாக் ஆயிருப்பாங்க.
ம்
எழுபதா? எடப்பாடி ஆதரவாளர் சார் பேசினாங்க, போன மாதிரி இருபத்தஞ்சு கொடுத்தோம், முப்பதோட முடிச்சுப்போம் அப்படின்னு அவரு அவர் நினைச்சிருக்கிறதா.
முடிச்சுக்கலாம். அமித்ஷாவே ஐம்பது அறுபது நோக்கி வேலை செய்யுங்க, இப்ப நான் வந்துட்டேன், இனி அறுபது தொகுதியை வந்து டார்கெட் பண்ணி நீங்க வேலை இறங்குங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
இறங்கி ஐம்பதுல இருந்து அறுபது வரைக்கும் ஒர்க்க ஆரம்பிங்கன்னு இருக்காரு.
ஆமா,
நாங்க பேசிக்கிறோம்னு அவர் சொல்லிட்டாரு. எழுபத்தெட்டு வரைக்கும் நீங்க கேட்கணும் சின்னு இவர் ஒரு கடிதத்தை போட அப்படியே ஷாக் ஆனா பிரஸ் மீட்ல நூத்தி பதினேழு கேளுங்க, நூத்தி பதினேழு இருநூத்தி முப்பத்தி நாலு ரெண்டா விரிச்சு நூத்தி பதினேழு கேட்போம் அப்படின்னுட்டு பாதிக்கு பாதி அதிகாரத்திலும் பங்கு.
அப்பா பாதிக்கு பாதி. இதுதான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இது விஜய் டைலாக் ஏன் இவங்க பிஜேபி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
அது ரொம்ப, ஏன்னா அவங்களுடைய நோக்கமே இன்னைக்கு அதுவாக தான் இருக்கு.
ம்
அதை அதை விட அண்ணாமலை போட்டது எனக்கு பிஜேபி ஆட்சி அமையணுங்கிறதான் என்னுடைய எண்ணம். இதெல்லாம் சொல்லிட்டு இது என்னுடைய அதுக்கு எதுங்க மணிக்கணக்கில் இவ்வளோ தூரம் சொன்னீங்க அண்ணா?
ஆமா, இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
நான் ஒரு பாஜக தொண்டன்னா என்ன கேட்டீங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் சொல்லலைங்கிறாரு, இவர் சொன்னாருங்கிறாருன்னா நீங்க கேட்குறீங்க.
தொண்டன்.
என்ன கேட்டால் பாஜக ஆட்சி அமையணும்னா அப்படின்னு இவ்வளவும் பேசிட்டு இவ்வளவும் நான் சொல்லுவேன்.
ம். நான் சொல்லுவேன்.
அதிக சீட்டுகள் கூட்டணியில அதிக சீட்டுல நாங்க போட்டியிடணும்.
ம். ஆமா.
இவ்வளவும் பேசிட்டு
நான் வந்து கூட்டணி ஆட்சி சொல்ல மாட்டேன், மொத்தமா எங்க ஆட்சின்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு கடைசியா வச்சார் பாருங்க ஒரு ட்விஸ்ட்.
ஆட்சியே பிஜேபி ஆட்சி தான். ஏன்னா அதிமுகவும் எங்க கிளை கழகம் தான் மட்டும் சொல்லலை.
சொல்லல.
இதுல ஹைலைட் என்னன்னா, நீங்க வந்து ஒரு வேளை அண்ணாமலை எக்ஸ் தலைவர், அவர் ஸ்டேட்டஸ்க்கு நம்ம பேச வேண்டாம், அவர் ஸ்டேட்டஸ்க்கு நம்ம பேசணுமான்னு எடப்பாடி நினைக்கலாம்.
ம். முன்னாள் தலைவர். ஆ. ம்.
அமித்ஷா ஸ்டேட்டஸ்க்கும் நீங்க பேச மாட்டீங்களா, பதில் கொடுக்க மாட்டீங்களாங்கிறதா இப்ப கேள்வி.
பேச மாட்டேன். அவரு ட்ரம்போட ஸ்டேட்டஸுக்கு தான் பேசுவாரு.
ட்ரம்ப் ட்ரம்ப் இல்லைன்னா ரஷ்ய அதிபர் இந்த ரேஞ்சுக்கு தான் நீங்க பேசுவீங்களாங்கிற கீழே கேட்க இல்லைன்னு நீங்க உடச்சி பேசணும்.
ஆமா.
அது வந்து டாக்குமெண்ட் எடுத்து போட்டாங்கல்ல பிஜேபியினுடைய ப்ரெஸ் ரிலீஸ்ல, சீட்டுகள் குறித்தும் வென்ற பிறகு கேபினட் அமைச்சரவை யார் யாருக்கு என்ன என்பது குறித்தும் ரெண்டு கட்சியும் சேர்ந்து முடிவு பண்ணுவோம்.
ஆமா. ம். ம். ரெண்டு கட்சி கூட்டணியும் சேர்ந்து தான் முடிவு பண்ணோம்.
அதாவது கூட்டணி அறிவிச்ச அன்னைக்கே நீ அவங்க விடுற ப்ரெஸ் ரிலீஸு என்னென்ன அமைச்சரவை என்பதை பேசி முடிவு செய்வோம்னா சேர்ந்துதான் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவங்க பதிவு பண்ணிட்டாங்க.
முடிவு செய்ய. ஆமா. ம். ம்.
பிஜேபி அது அதுல ரெண்டு கருத்துலாம் இல்லை, ஆரம்பத்துல தான் அவங்க ஒரே கருத்து தான் சொல்றாங்க.
ஆமா.
அவர் எடப்பாடி தான் என்ன ட்விஸ்ட் பண்ணார், நீங்க சரியா கவனிக்கலங்க. அதிமுக பாஜக கூட்டணி கமா ஆட்சி அமைக்கும், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் நீங்க படிக்கணுமா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படி படிக்கணுமான்னு
கூட்டணி. அதை விட பிரித்து எழுதுக, இந்த ஒன்னாம் கிளாஸ் பசங்களுக்கு சேர்த்து எழுது பிரித்து எழுத கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி எடப்பாடி நம்மளுக்கு கொடுத்தாரு.
திடீர்னு தமிழ்
பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னு கொடுத்துட்டாரு.
திடீர்னு வந்து சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தினுடைய அந்த அறிவெல்லாம் கொண்டு வந்து இலக்கணத்துக்குள்ள ஷிஃப்ட் ஆகி இதை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அமித்ஷா ரெண்டாவது முறை தெள்ள தெளிவா பேசிட்டு கூட்டணி ஆட்சி தான், அதுவும் அதிமுக பாஜக இல்ல, பாஜக அதிமுக உள்ளடங்கிய என்டிஏ கூட்டணின்னு அவர்
என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் நாங்க அதிமுக உள்ளவங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கோம், அவங்க கிட்ட நாங்க போலன்ற மாதிரி அந்த பல்ட்டி அடிச்சிருக்காரு அவரு.
மொத்தமா போட்டு அவர் அதை முடிச்சிட்டாரு.
இதை விட அண்ணாமலை பேசுனதுல இன்னொன்னு நான் கவனிச்சேன். அவர் என்ன சொல்றாரு, நான் சாகும் வரை பிஜேபி தொண்டன், நான் வந்து பிஜேபியோட வளர்ச்சிக்காக தான் பாடுபடுவேன், மற்ற கட்சி வளர்றதுக்கு நான் ஏன் பாடுபடணும்? அது இன்டைரக்டா வந்து அதிமுக தான் சொல்றாரு.
திமுக
இப்போ அதிமுக காரங்க அதே கேள்வியை உங்களை பார்த்து நீங்க ஜெயிக்கிறதுக்கு நாங்க ஏன் வேலை செய்யணும் தேர்தல் காலத்துலன்னு கேட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்போ ரொம்ப சிம்பிளா அவருடைய தொகுதியில அதிமுக காரங்க நின்னா அவர் ஓட்டு கேட்க மாட்டாருங்கிறாரு.
ஆமா, ஏன்னா நான் சாகும் வரை பிஜேபி தொண்டன்.
அப்படிதான் அது காரணம். இப்போ பிஜேபி நிற்கிற அந்த எவ்வளோ தொகுதியோ நாற்பதோ ஐம்பதோ அறுபதோ கொடுக்கறது இல்லை, இதில் அதுக்கு மட்டும்தான் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவீங்களாங்கிற கேள்வி இருக்கு.
ம். ஆமா.
இப்போ என்னன்னா, இது இந்த இடத்துல தான் நயினார் சொன்ன இலைக்கு மீது தாமரை மலரும்னாங்கல்ல, இலையை கீழே போட்டு அமுக்கி விட்டு
வளர்ந்து. ஆமா.
இலையை குழித்தோண்டு புதைத்து விட்டு அந்த உரத்தில் தாமரை மலர்கிறது.
வேறு தாங்க அடியில இருக்கணும், இலையை உள்ள இருக்குன்னா எல்லாம் செத்து போயிடும், எல்லாம் செத்து போயிருங்கிறது.
இலையை சேர்த்து எங்களை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது நாட்டுக்குள்ள.
இதுல என்னன்னா, அண்ணாமலை சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இது பாஜக கடந்த காலத்துல எக்ஸிக்யூட் பண்ணி அவங்களுக்கு சாதகமா ஜெயிச்ச ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஆமா,
ரொம்ப சிம்பிளா பார்த்தா பீகார்ல நிதிஷ்குமார் கிட்ட போன எலெக்ஷன்ல ரெண்டு பேரும் சரிபாதியா நின்னாங்க.
ம்
ஆனா நிதிஷ்குமார் கம்மியான சீட்டு ஜெயிச்சார், பிஜேபி அதிக சீட்டு ஜெயிச்சு செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா அவங்க வந்தாங்க. ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்டா லாலு கட்சி வந்துச்சு.
ஆமா,
அதாவது எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, நிற்கும் போதே ரெண்டா பிரிச்சுட்டு.
ம் ம் பிரிச்சுட்டு
ஆனா பிஜேபி ஓட்டு நிதிஷ்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல, நிதிஷ் ஓட்டை வாங்கி இவங்க அதிகமா ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது பீகார்ல நடந்துச்சு.
ஜெயிச்சாங்க.
ஆனாலும் அவர் முதலமைச்சர்ன்ற மாதிரி கொடுத்துட்டு வெயிட்டான துணை முதலமைச்சர் இந்தியாவிலே பீகார்ல தான் கூட்டணி கட்சி ஸ்ட்ராங்கான இலாக்கா வச்சிருக்கேன்னா அவங்க தான். ஏன்னா எண்ணிக்கை அவங்களுக்கு கூட நிதி எடுத்துக்கிட்டாங்க, அந்த மாதிரி உள்ள பல ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் எல்லாம் அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க.
ஓ,
நிதிஷ்குமார் கட்சிக்காரங்களுக்கு டம்மி, ஆ நிதிஷ்குமார் கட்சிக்கு டம்மியான மினிஸ்டர்ஸாக கொடுத்து இது வனத்துறை, விவசாயம் இந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்டு நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை, சாலை வசதி, நெடுஞ்சாலை இதெல்லாம் அவங்க தூக்கிக்கிட்டது, நிதி எடுத்துக்கிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
வருமானம் வர இடமா பார்த்து அவங்க கைக்கு எடுத்துக்கிறது. ம் முக்கிய இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
அதாவது நான் சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே கூட்டணி கட்சி, அதாவது துணை முதலமைச்சருக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்கான இலாக்கானா பீகார் தான்.
பீகார்.
இதே அடுத்த மாடல் பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா.
ம்
உத்தவ் தாக்கரே கூட நிற்கும் போது ஆளுக்கு சரிசமமாக பிரிச்சுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் உத்தவ் தாக்கரே ஒரு ரெண்டு சீட்டு கூட நின்னாரு.
ம்
அதுக்கப்புறம் ஜெயிக்கும் பொழுது இதே போல யாருக்கும் பெரும்பான்மை இல்லாமல் இவங்களும் போச்சு. உத்தவ உத்தவ் இது கம்மியாக ஒப்பீட்டளவில் கம்மியாக ஜெயிச்சாங்க.
ம்
பிஜேபி தான் நூறு சீட்டு வரைக்கும் ஜெயிச்சாங்க, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஸோ இவங்க அங்கே இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எம்எல்ஏ சீட்டு. ஸோ இவங்க கூட பிஜேபி ஜெயிச்சிருச்சு. உத்தவ் சின்ன பார்ட்னர் ஆறாரு. அதுக்கு பிறகு உத்தவ் கட்சியும் உடைக்கிறாங்க.
ம் ரெண்டு தாக்கரே வாங்குறாங்க.
உடைச்சிட்டு உத்தவ் தாக்கரேவை போட்டுட்டு இந்த பக்கம் ஷிண்டேவை கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஆனால் ஷிண்டேவை உடைச்சு கூப்பிட்டுட்டு வந்தனால ஒரு சிஎம் மாதிரி காட்டும் போது சிவசேனா வாக்காளர்கள் ஓரளவுக்கு சரி உடைச்சிட்டு போனாலும் ஆட்சி நம்ம கிட்ட தானே இருக்குன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருந்துட்டு அடுத்த எலெக்ஷன்ல திரும்ப அவ அவர் கூடயே சேர்ந்து நின்று இவங்க சிஎம்மா மாறி இன்னைக்கு ஃபட்னாவிஸா உட்கார வச்சிட்டாங்க.
நம்ம கிட்ட தானே இருக்கு. அதேதான், அதான் அதே பேட்டர்ன் தான் இங்க பண்றாங்க இப்போ.
இதே ஸ்ட்ராட்டஜி இப்போ நிதிஷ் கிட்டே இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு டம்மி ஆக்கி எண்ணிக்கையை குறைச்சி விட்டுட்டு நீங்க நவருங்க, நாங்க முதலமைச்சருங்கிறது தான் அவங்களுடைய திட்டமா இருக்கு.
போற இடத்துல இருக்கிற எல்லா கட்சியும் ஒழிச்சுட்டு இவங்க வந்து மேல வந்துருது.
கூட சேர்ந்து அவங்கள புதைச்சிட்டு அந்த இடத்த அவங்க ஓட்டை நம்ம கிராஜுவலாக காலி பண்றது.
ஆமா, காலி பண்றது,
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எதிர்த்து நின்று திட்டுறவங்களை விட கூட சேர்க்கிறவங்க தான் ரொம்ப அபாயகரமானது, ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு கவனிக்கணும்.
காலி பண்றது இல்ல, கூட இருந்தே குழி பறிக்கிறது. ம் அப்போ இப்போ நீங்க இப்போ என்னன்னு பார்க்க போனோம்னா, இப்போ நாளைக்கு எடப்பாடி அவர்களுக்கும் அதுதான் நிலைமை. இவங்க வந்து ஒரு வெயிட்டான துணை முதல்வராக யாரையாவது உட்கார வச்சுட்டு இவங்களோட வாயாக தான் எடப்பாடி அவர்கள் இருப்பாங்க. முடிவு, முக்கிய முடிவுகள், முக்கிய அமைச்சரவை எல்லாம் அவங்க கிட்ட போயிடும். எடப்பாடி அவர்கள் ஏற்கனவே அவர் அப்படிதானே ஒரு டம்மி முதல்வராக இருக்கா இருந்தாரு. இப்போ வந்தாலும் அவர் அப்படிதான் வச்சிருப்பாங்க. இவங்க என்ன சொல்றாங்களோ அதை சொல்ல கிளிப்பிள்ளை மாதிரி தான் இருப்பாரா?
இல்லை, இது வந்து எடப்பாடி நினைக்கிறது. திரும்ப வந்தாலும் போன நாலு வருஷம் மாதிரி முக்கிய முடிவுகள்லாம் வைப்பாங்க, இவங்க மசோதாவை திரும்ப வெளியே சொல்லாமல் இருக்கலாம்னு எடப்பாடி நினைக்கிறாரு.
ஆமா. ம்
எடப்பாடியை நாங்க முதலமைச்சராக உட்கார வைப்போமாங்கிறதே நாங்க தான் முடிவு பண்ணணுங்கிறது தான் அண்ணாமலையோட ஸ்டாண்டு.
ஓ! இல்ல நயினார் அப்படித்தானே சொல்லியிருக்காரு. எடப்பாடி அவர்கள் தான் மு- முதல்வர், ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு. அப்போ அப்படித்தானே நம்ம நினைக்க முடியும்.
அண்ணாமலை சொன்ன பிறகு அது சமன்படல. ஆனா ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை சொன்னாங்க, டெல்லி தலைமை தான் முடிவு எடுக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல.
ஆனா தலைமை டெல்லி, அது உறுதி.
தலைமை டெல்லி தான், இறுதி முடிவு டெல்லி தான். நமக்கு என்னன்னா பாஜக காரங்க இறுதி முடிவை டெல்லி தான் எடுக்கும். ஏன்னா இப்ப எல்முருகன் கூட வெளியில இருந்து பேட்டி கொடுத்தாருல்ல, அவர் புதிய தலைமுறை கொடுத்த பேட்டி ஆகட்டும், அந்த புதிய விதமான தொப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு அவரு பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா. முழு சங்கியாய் மாறி இருக்கும் எல் முருகனை பார்.
இல்ல, அவர் அப்படி முழுமையாக அந்த சங்க பரிவார இதை ஏத்துக்கிட்டதுனாலதான் இணையமைச்சரா வரைக்கும் ஆனாரு. தலைவர் ஆகிற வரைக்கும் நம்ம யாருக்கும் தெரியாது, தமிழ்நாட்டுல யாருக்கும் தெரியாது இப்படி ஒருத்தர் இருக்காரு, அவர் வழக்கறிஞரா இருக்காரு, டெல்லியில இருக்காரு, நமக்கு தெரியாம இருந்தது.
தெரியாது. ஆமான்னு.
முழுமையான சங்கியானால் தான் அவருக்கு தலைவர் பதவியே கிடைத்திருக்கும் அப்படிங்கிறது.
இல்ல தொப்பியெல்லாம் போட்டு தோற்றத்துல சொல்றேன். இதுவரை வேஷ்டி சட்டையிலே இருந்தாரு, இப்ப தோற்றத்திலயும் முழுசா மாறிட்டாரு.
இப்போ இப்ப ஆர்எஸ்எஸ் ஆஃப் ட்ரௌசர் விட்டுட்டு ஃபுல் பேண்ட்டுக்கு வந்துட்டாங்க. செந்தில் சொல்றவர் அண்ணே அது ஆஃப் ட்ரௌசர்னே, இது ஃபுல் பேண்ட்டுனே, அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க.
<laughs>
அவங்களுடைய பரிணாம வளர்ச்சின்னு வச்சுக்கோங்க.
தொப்பி பாபா ஒண்ணுதான்,
என்ன காஸ்டியூமுக்கு மாறினாலும் அந்த சித்தாந்தம் தமிழ்நாட்டுக்கு வேணுமா வேணாமாங்கிறது எப்போதும் வேணாங்கிறது தான் நம்முடைய பார்வையா இருக்கு.
வேணாம் தான்.
ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபியினுடைய முடிவே டெல்லி எடுக்கும்னா பரவாயில்ல, அதிமுகவினுடைய முடிவை டெல்லி எடுக்கும் அப்படின்னு சொல்ல சொல்றது தான் நமக்கு சிக்கலா இருக்கு.
உள்ள வந்து பொறியில எலி சிக்கிருச்சு, இனிமே என்ன முடிவு எடுக்கிறது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்ற மாதிரிதான் ஆக்கிட்டாங்க நிலைமைய.
இப்போ என்னன்னா, இப்போ முன்னாடியாச்சும் எலி பொறி நீங்க இதான பிறகு மாட்டின பிறகு கூண்டு எடுத்து எலியை முடிச்சிடலாம்.
ம். எடுத்து வெளியே விட்டுக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு அந்த ஒட்டுறது வந்துருச்சு.
சிக்கிருச்சு, நீட்ட முடியாது.
எலி அதுல வேண்டா அந்த மேட்டையும் நீங்க திரும்ப யூஸ் பண்ண முடியாது, எலியவும் பிச்சு கொடுக்க முடியாது.
ஆமா. ஓ, அந்த மேட் இப்ப அதிமுக கட்சி எலி எடப்பாடி முடிஞ்சது தூக்கி போடுங்க ஓரமா.
எலியே அதிமுக இல்ல ஸ்டிக் மேட்டு பிஜேபியோங்கிறது இதெல்லாம் நீங்க மூடி தான் போட முடியும்.
அதான். ஆ.
நீங்க அதுல இருந்து ஒரு வேளை எலியை பிரிக்க முயற்சி பண்ணீங்கன்னா தோலோட பிஞ்சது அதுலயே இறந்து போயிடும், டேமேஜ் ரொம்ப ஹெவியாகி காலி ஆயிரும்.
ஆமா, ஏ பிரிக்க முடியாது. பிச்சு. ஆமா, டேமேஜ் அதிகமாயிரும்.
மேட்டையும் திரும்ப யூஸ் பண்ண முடியாது, ரீயூசபிலிட்டி கிடையாது.
ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ரீயூசபிள் இல்லாம பண்ணிட்டாங்க.
இப்போ அந்த மாதிரியான இடத்துல மாட்டிக்கிட்டதாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. எடப்பாடி இப்போ வரைக்கும் ஆயத்தம் இருக்கலாம். திடீர்னு ஏதோ ஒரு கூட்டத்தில் அண்ணன் கேடி ராஜேந்திர பாலாஜி ரொம்ப ஆவேசமாக, யார் சொன்னா கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, யார் சொன்னது?
ஆ. தின்னு முடிகிற வேலை பார்க்காதீங்கன்னு செல்லூர் ராஜு, அதாவது தெர்மாக்கோல் விட்டாரு, அவர் சொல்லியிருக்காரு, இல்லை அந்த மாதிரிலாம் பிரச்சனையே இல்லை, எங்க கூட்டணி ஒத்துமையா போறது உங்க கண்ணுக்கு பொறுக்கல, அதனால இப்படி சிண்டு முடியும். எங்க பப்ளிக்கா ஓப்பனா சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல என்னங்க சிண்டு முடியுது?
என்னன்னா ரெட்டை இலையில ரெண்டு இலையும் முடிச்சு அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க அதை காப்பாத்துங்க.
கட்டிட்டு இருக்காங்க தாமரையோட சேர்த்து.
தாமரையோட கட்டினா பரவாயில்ல, ரெண்டு இலையவே வளைச்சு இந்த பக்கம் சேர்த்து கட்டுறதுக்கு ஒரு முயற்சியில வராங்க.
ஓ, அடையாளம் தெரியாம அழிச்சிடுறாங்க.
அந்த மாதிரி ஏதோ இப்போ தென்னங்கீத்தெல்லாம் வளைச்சி இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி உங்க ரெண்டு இலையை இப்படி வளைச்சு மொத்தமா உடைக்க பாக்குறவங்க கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கணுங்கிறது தான் சொல்றவங்க.
ஆமா ஆமா, நம்ம சொன்னா சிண்டு முடிகிறோன்றாங்க நம்மளே அவரு.
அதாவது சரி ரைட்டு, சிண்டு முடியிற லெவலுக்கு நீங்க இருக்கீங்க ரைட்டு, ஆனா அந்த பக்கம் பக்தியோட மொட்டை போட்டாங்கன்னா இதையும் அதையும் சேர்க்க முடியாதுங்கிற ஒரு சிக்கலும் இருக்கு.
ஆ. ம். சிக்கல் இருக்கு.
ஸோ எடப்பாடி இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வாய் திறக்காது. ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் ஏன் அமைதியானாங்கன்னு இன்னும் எனக்கு தெரியல.
அவர் காணாம போனா இந்த வாண்டட் லிஸ்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காணவில்லை, இது வெள்ளை சட்டையுடன் இந்த இது இது இருக்கும் அங்க அடையாளங்கள் கண்டுபிடித்து தரணும்.
காணாமல் போனவர்கள், அங்க அடையாளங்கள் காணாமல் போன என்று
அந்த மாதிரி ஆமி அதிமுகல ஒரு போஸ்டர் ஒட்டணும்னு நினைக்கிறேன்.
இல்லை. இப்போ எடப்பாடிக்கே போஸ்டர் ஒட்ட வேண்டிய சூழல் இருக்கு. நம்ம ஜெயக்குமார் அவர்களை பேசுறோம். இவ்வளவுக்கும் அவர் வெளியில் வந்தால் நம்மை கேள்வி கேட்பார்கள் என்பதற்காக தலைமறைவாகி இருக்கிறாராங்கிற கேள்வி இருக்கு.
அதுக்காக தலைமுறை வாங்கி
ஆக்சுவலா என்ன சொல்றாங்க, எடப்பாடி அவர்கள் போட்ட திட்டம் அது பிஜேபியினுடைய திட்டமே அதுவாக தான் இருந்தது. ஆகஸ்ட் மாசம் போல கூட்டணியை கம்ப்ளீட்டா உறுதி பண்ணிட்டு திமுக எதிராக தொடர்ந்து ஒரே மேடையில ஏறி போராட்டங்களை முன்னெடுக்கிறது அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருந்தாங்க.
ம் ம் ஆமா,
அதுக்குள்ள அண்ணாமலை இந்த பக்கம் ஆர்டிஎக்ஸை தூக்கி அடிக்க, அந்த பக்கம் அவங்களுக்குள்ளேயே ராமதாசும் அன்புமணியும் திடீர்னு நீ நீ வா பாத்துக்கலாம் நான் வா பாத்துக்கலாம்னு அடிச்சுக்க
அந்த பக்கம் அமித்ஷா அடிச்சுக்கிறாங்க. அன்புமணி. அதாவது இந்த எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு.
என் மூச்சு இருக்கும்.
அது அப்படியே ராமதாஸ் அவர்கள் மூச்சு இருக்க வரைக்கும் என் மகன் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
அதான் ராமதாஸ் அந்த பக்கம் அப்படி சண்டை போட, அதனால அவங்களும் ஏற்ற மாட்டாங்க. பிரேமலதா அம்மா ஜனவரியில பார்க்கலான்னுட்டு அவங்க ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அப்படிங்கிற மாதிரி, ஆமா கடலூர்ல சந்திப்போம் அப்படின்னுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
தேதியோட அறிவிச்சிருக்காங்க. கடலூரில் சந்திப்போம் கூட்டணி.
மீதி இப்ப ஓபிஎஸ் இருக்காரா இல்லையான்னு இவங்க சொல்லவும் முடியாது. சொன்னா எடப்பாடி ஏதாவது பண்ணிடுவாரா அப்படிங்கிற சிக்கல் இருக்கு.
சேர்த்துக்கிறதா வேணாமா?
டிடிவி சொல்றாரு எடப்பாடி தான் எங்க கூட்டணிக்கு வந்திருக்காரு, நாங்க ரொம்ப சீனியர்
ஆரம்பத்துல இருந்தே நாங்க அடிமையா தான் இருக்கோம், நீங்க புது அடிமை.
அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேச, இது இப்படியாக ஒரே ஃபன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. பாப்போம் எடப்பாடியினுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது, அதிமுக என்கிற கட்சி என்ன ஆகுது அப்படிங்கிறதுலாம்.
எதிர்காலம் அப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு தான் இப்ப டவுட்டா இருக்கு.
இப்போ அண்ணாமலைக்கு பதவி கொடுக்காம வச்சிருந்தா டம்மி ஆக்கிடலாம்னு வச்சுட்டு அவர் இங்கே இருந்து பேசிக்கிட்டு இருந்தாருனாலே அதிமுக பாஜக கூட்டணியை முடிச்சு விட்டுருவாருங்கிறது தான் அவருடைய முடிவுங்கிற மாதிரி தெரியுது.
எதிர்காலம்னு ஒண்ணு முடிச்சு விட்டுறாரு.
டெல்லி என்ன பண்ணுது, இது டெல்லிக்கு யாரும் கொண்டு போறாங்களா?
எனக்கு கிடைக்காத பதவி யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு அண்ணாமலை முடிவு எடுத்துட்டு இருக்காரு.
இதுல ஒண்ணு என்னன்னா, டெல்லிக்கு பிஜேபி மூத்த தலைவர்கள் கம்ப்ளைண்ட் பண்றதை விட அதிமுக பண்ணா எஃபெக்ட் வேற மாதிரி இருக்கும்.
ம் இருக்கும், செஞ்சா நல்லா இருக்கும்.
செய்வாங்களாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.